Hello friends, welcome to Viji Thiags. கோவளத்தில் நம்ம சர்ச்சை பற்றி பார்த்துருக்கோம், கன்னியம்மன் கோவில் பார்த்துருக்கோம், சிவன் கோவில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம தமீம் அன்சாரி அந்த தர்காவோட வரலாறு பார்க்க போகிறோம்.
ஈசிஆர் ரோடு வழியாக வரோன்னும்போது முட்டுக்காடு தாண்டின நமக்கு கோவளம் ஒரு ஜங்ஷன் மாதிரி வரும். அந்த இடத்துல லெஃப்ட் எடுத்துட்டோம்னா நம்ம கோவளம் தர்காவுக்கு போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் ஓஎம்ஆர் சாலை வழியாக வந்துட்டு கேளம்பாக்கம் டு கோவளம் இதுக்கான ஒரு நடுவில் இருக்க சாலை வழியாக தான் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி கோவளம் தர்கா பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இருக்கிற இந்த தர்கா பார்த்திங்கன்னா ரொம்பவே பழமையானது. இந்த தர்கா கட்டி 400 ஆண்டுகள் ஆகுது. இதை யார் கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத் நிஜாம் அவர்கள் தான் வந்து இந்த தமீம் அன்சாரி தர்காவை கட்டியிருக்கார். இந்த தர்கா இங்கே உருவானது பார்த்திங்கன்னா ஒரு கதை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிய நாட்டு மதீனாவில் பிறந்தவர் தான் தமீம் அன்சாரி அவர்கள். இந்தியாவுக்கு வந்த பிறகு சிந்து பகுதியில் 18 ஆண்டுகள் ஆளுநர் பதவியில் இருந்தார். அதுக்கடுத்தது இந்த மதம் சார்ந்த அனைத்து கோட்பாடுகளையும் 5 ஆண்டுகள் முழுமையாக பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பயின்றார். இப்போ நம்ம எதிரில் பார்க்கக்கூடியது தான் தமீம் அன்சாரி அவர்களுடைய தர்கா. இந்த தர்கா இங்கே உருவான கதையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ரொம்ப தொன்மையான இந்த தர்கா இங்கே உருவாகிறதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லாமல் இருந்த இடம்தான். 18 ஆண்டுகள் சிந்து பகுதியில் ஆளுநராக இருந்த தமீம் அன்சாரி அவர்கள் இறந்த பிறகு தன்னுடைய அந்த உடலை ஒரு பேழையில் வைத்து கடலில் விட்டுவிடும்படி அங்கே இருக்கிற மக்களிடம் சொல்கிறார். அதன்படி பார்த்திங்கன்னா சிந்து பகுதியில் கடலில் விடுறாங்க. அந்த பேழை மிதந்து வந்து 400 ஆண்டுகள் கழித்து தான் நம்ம பார்க்குற இந்த கோவளம் கடற்கரை ஓரமாக பார்த்திங்கன்னா வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ கடல் வழியாக வந்து 400 ஆண்டுகள் கழித்து தான் இந்த கோவளம் கடற்கரையில் அந்த பேழை பார்த்திங்கன்னா கரை ஒதுங்கியிருக்கு. அந்த கரை ஒதுங்கின காலகட்டத்தில் இந்த கோவளம் பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு மனித நடமாட்டமோ எந்த ஒரு மக்களோ இந்த இடத்துல இல்லவே இல்லை. அந்த காலகட்டத்தில் தான் வாலாஜா நவாப் அவர்கள் கனவுல தோன்றி இந்த பகுதியில் தான் வந்து ஒரு பேழையில் வந்திருப்பதாகவும் இங்கே எனக்கு ஒரு தர்கா கட்டும்படியும் கனவுல தோன்றி சொல்லியிருக்கார். உடனே அந்த வாலாஜா நவாப் பார்த்திங்கன்னா இங்கே பெரிய ஒரு தர்காவை வந்து அமைச்சிருக்கார். அந்த தர்காவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். கரெக்டாக இந்த இடத்துல அந்த பேழை ஒதுங்கின இடத்துல கடல் பார்த்திங்கன்னா ஒரு பிறை, நிலா பிறை எப்படி இருக்குமோ அதை மாதிரி கடல் பார்த்திங்கன்னா உள்வாங்கி இருக்கும். அதை பார்த்திங்கன்னா ரொம்ப வியப்பாகவே பார்ப்பாங்க. ஒரு பிறைன்றது எப்படி முகமதியர்களுக்கு தொடர்புடையது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த கடற்கரை, அந்த தர்கா இருக்கிறதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த கடற்கரை பார்க்கும்போது ஒரு பிறை மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் இப்போ தர்கா அமைஞ்சிருக்கு. இதை நம்ம பார்த்துட்டு அப்படியே கடற்கரைக்கு வரோம் அப்படின்னும் போது நீங்கள் பார்க்குறது இங்கே கன்னியம்மன் ஆலயம். அதுக்கு எதிர்ப்புறமே பார்த்திங்கன்னா பெருமாள் ஆலயம். ஸோ தர்காவை சுற்றி நிறைய ஆலயங்கள், இந்து ஆலயங்கள், சர்ச் அப்படின்ட்டு இந்த கோவளம் பகுதியில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சமத்துவமாக நிறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஊழலற்ற கோவளம் அப்படின்ட்டு அங்கங்கே தகவல் பலகை பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்திருக்க இந்த கோவளம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இந்த தகவல் அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்பவே புதிதாக இருந்தது. ஏன்னு பார்த்திங்கன்னா 400 ஆண்டுகள் இந்த கடலில் மிதந்துட்டு வந்து இங்கே இந்த தர்காவை எழுப்பியிருக்காங்க. இந்த தர்கா கட்டி பார்த்திங்கன்னா 600 ஆண்டுகள் ஆகுது. அப்படின்னு பார்க்கும்போது தமீம் அன்சாரி அவர்கள் இறந்து 1000 ஆண்டுகள் ஆகுது. அவ்வளோ சிறப்புகள் கொண்டது தான் நீங்கள் பார்க்குற இந்த தர்கா. ஸோ கண்டிப்பாக இங்கே நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா நோய் நொடி தீரணும், திருமண தடை நீங்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முகமதிய இன மக்கள் நிறைய வராங்க. கந்துக்கூரி திருவிழான்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். முகமதியர்கள் இல்லை, எல்லா இன மக்களும் பார்த்திங்கன்னா அந்த திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்திருந்த இந்த கோவளம் பீச்சில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க மக்கள்கிட்ட பேசும்போது இவ்வளோ கதைகளை வந்து எங்களுக்கு சொன்னாங்க. நான் பீச்சுக்கு எப்போ வந்தாலும் ஃப்ளாஸ்கில் பார்த்திங்கன்னா சூடாக டீ கொண்டு வந்துடுவேன். என்ன தான் சொல்லுங்கள், நல்ல ஒரு சில்லுன்னு வர பீச்சு காற்றுல இந்த மாதிரி ஒரு போட் மேலே உட்காந்துட்டு வீட்டில் போட்டுட்டு வந்த மசாலா டீவியை வச்சு குடிக்கிறோம் பாருங்கள், அந்த டீயோட சுகமே தனி தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவளம் பீச்சுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்க தர்காவை பார்த்துட்டு வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 11 பேருக்கு அன்னதானம் செய்கிறோம், என்னோடய குறைகள் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கும்போது அந்த வேண்டுதல்கள் பார்த்திங்கன்னா நிறைவேறுதான். அவ்வளோ சிறப்பாக சொல்கிறாங்க. எந்த விதமான ஒரு கஷ்டம் இருந்தாலும் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்கன்னும் போது அந்த வேண்டுதல்களை பார்த்திங்கன்னா தமீம் அன்சாரி அவர்கள் நிறைவேற்றி வைக்கிறார். பாபா கிட்ட என்ன கோரிக்கைகள் வைக்கிறோமோ அந்த கோரிக்கைகள் பார்த்திங்கன்னா உடனே நடைபெறும் அப்படின்ட்டு அங்கே இருந்த ஒரு முஸ்லீம் சகோதரி பார்த்திங்கன்னா என்னோட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா இங்கே வந்திருந்தாங்க. இரவு பொழுதில் தங்கிட்டு போகிறோன்னும் போது ரொம்ப சிறப்பானது. நோய் நொடிகள் நீங்கணுன்னும் போது இரவு தங்குதல் ரொம்ப சிறப்பானது.
அடுத்தது பார்த்திங்கன்னா 14ஆம் நாள் பிறை, அந்த பிறையப்போ இங்கே தங்கிட்டு போகிறது வாழ்க்கைக்கு ரொம்ப சிறந்தது, எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காது அப்படின்ட்டு அந்த சகோதரி பார்த்திங்கன்னா ரொம்ப விளக்கமே சொன்னாங்க எனக்கு. ஸோ இந்த தர்காவில் பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயம் இருக்கிறது அவங்க சொன்ன பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக நாங்கள் அந்த தர்காவை பார்த்துட்டு பீச்சை பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டோம்.
மீன் வாங்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா நிறையவே வந்துட்டு இருந்தாங்க. வலையிலேருந்து பிடிச்சிட்டு வந்து போடுறாங்க. உடனே பார்த்திங்கன்னா மக்கள் வாங்கிக்கிறாங்க. இதில் கடல் பாம்பு கூட அந்த வலையில் நிறைய வருது. ரொம்பவே விஷம் அதிகம்ன்றாங்க. ஆனால் அவங்க அசால்ட்டாக பிடிச்சிட்டு போய் அந்த கடலில் தூக்கி போட்டாங்க. ரொம்பவே பயமாக இருந்தது அந்த பாம்பு பார்க்கும் பொழுது. இன்றைக்கி வந்திருந்த இந்த கோவளம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏற்கனவே இங்கே சித்ரா பௌர்ணமி அந்த டைமில் கன்னியம்மன் கோவில் திருவிழா எப்படி நடந்ததுன்னு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். மச்ச நாராயண பெருமாள். அடுத்தபடி இங்கே ஒரு சர்ச் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. டிமாண்டி அப்படின்ற ஒரு செல்வந்தர் கட்டின அந்த சர்ச்சை பற்றியும் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். ஸோ எல்லா மதமும் நமக்கு சம்மதம் அப்படின்ற அடிப்படையில் தான் எல்லா மதத்தை சார்ந்த ட்ராவல் விலாகும் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்ல மறக்காதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ட்ராவல் விலாகெலாம் பார்க்கணுன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய ட்ராவல் விலாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்களுக்கு நிகராக பண்ணும்பொழுது பெண்களை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பட்டனை அழுத்துங்க. உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். கண்டிப்பாக இது மாதிரி சூரியன் உள்ளேருந்து வரும்போது மஞ்சள் கலரில் ஒரு பொன் நிறத்தில் மின்னும். இதை பார்க்குறதே ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு நல்ல ஒரு சூரிய உதயம் பார்க்கணுன்னும் போது இந்த கோவளம் பீச்சுக்கு வாங்க. நல்லா வளைவாக இருக்கிறதால இங்கே நம்ம பார்க்கும்பொழுது எல்லா பீச்சோட இங்கே ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்த வீடியோ வந்தவாசியில் இருக்க தென்னாங்கூர் தான் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஆலயத்தில் சந்திப்போம். தென்னிந்தியாவிலே பூரி ஜெகநாதர் ஆலயம், அந்த ஆலயத்தோட வடிவமைப்போடு கட்டப்பட்ட ஒரே ஆலயம் பார்த்திங்கன்னா வந்தவாசியில் இருக்கக்கூடிய தென்னாங்கூர். இங்கே இருக்க பாண்டுரங்கன் அவர் இங்கே வந்த வரலாறு, இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது, இதெல்லாம் ஒரு தனி பதிவாக உங்களுக்கு அடுத்தது வரப்போகுது. கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது Viji Thiags சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை லைட்டாக அழுத்துங்க. மற்ற எல்லாருக்கும் அது பார்த்திங்கன்னா பகிர செய்யும். பாய்.